ராஜபாளையத்தில் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார் சிலையை புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் சிலையை திறந்து வைத்தார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் அருகே உள்ள வ.உ.சி கலையரங்கத்தை ஒட்டி சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாருக்கு பதினோரு அடி உயரத்தில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. அமைச்சர் K K S S R Ramachandran முன்னிலையில் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் சிலையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய K K S S R Ramachandran, வ உ சிதம்பரனார் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அதிக அளவில் மரியாதை வைத்துள்ளதாகவும் அனைத்து தியாகிகளுக்கும் அவர் மரியாதை செலுத்தி வருவதாகவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய ஏ சி சண்முகம், வ உ சிதம்பரனார் வாழ்ந்த வீடு பாழடைந்து கிடப்பதாகவும் அதனை புதுப்பித்து நினைவு மண்டபமாக மாற்ற முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தார்.
சிறை சென்று செக்கிழுத்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மிகப்பெரிய தியாகி மரியாதைக்குரிய அருமையா வ உ சிதம்பரனார் அவர்கள். தியாகிகள் பல வகை இருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் இழப்போம் என்று தெரிந்தும் ஆங்கில அரசாங்கத்தை எதிர்த்தால் நமக்கு என்னாகும் என்பதை புரிந்தும் இந்த இந்திய மண்ணுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர் மரியாதைக்குரிய அருமையா வ.உ.சி அவர்கள். நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தியாகிகளை மதிக்கக்கூடியவர். அது நிகழ்காலத்திலே வ.உ.சி போன்றவர்களெல்லாம் நமக்கு முந்தைய தலைமுறையை சார்ந்தவர்கள். அவருடைய தியாகம் எல்லாம் நாம் நேரடியாக பார்த்தவை. அதற்கு முன்னாலே மன்னர்களாக இருந்தவர்கள் அவர்களும் வெள்ளை ஏகாதிபத்தியை எதிர்த்து போராடியவர்கள். இப்படி தியாகிகளுக்கெல்லாம் மரியாதை வழியிலே வந்திருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் எல்லா தியாகிகளுக்கும் உரிய மரியாதை செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மரியாதைக்குரிய அருமையா வ.உ.சி அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறார்கள். அளப்பெரிய மரியாதை. தூத்துக்குடி என்று சொன்னாலே அது ஐயா வ.உ.சி அவர்கள். தூத்துக்குடியிலே கப்பலை ஓட்டியவர் மரியாதைக்குரிய ஐயா வ.உ.சி அவர்கள். இந்தியனால் கப்பல் ஓட்ட முடியும் என்று சொல்லி காட்டியவர் வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்தவர் மரியாதைக்குரிய அருமையா வ.உ.சி அவர்கள்.
கந்தன் தெருவிலேதான் வ.உ.சி அவர்கள் கடைசியாக நான்காண்டு காலம் வாடகை வீட்டிலே இருந்தார்கள். எப்படி செல்வ செழிப்பிலே இருந்த சீமான் வாடகை வீட்டிற்கு வந்தார்கள். அந்த வாடகை வீட்டுக்கு வந்த வீட்டை பாழடைந்து கிடக்கிறது. தமிழக அரசு நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் எம் கே ஸ்டாலின் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வ.உ.சி அவர்கள் ஐந்து ஆண்டு காலம் சென்னையிலே வாழ்ந்த வீட்டை, பாழடைந்து கிடக்கின்ற வீட்டை தமிழக அரசின் சார்பில் அதை நீங்கள் எடுத்து புதுப்பித்து வ.உ.சியினுடைய நினைவு மண்டபமாக அதை மாற்ற வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நம்முடைய தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்தார்கள் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். அந்த தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு ஐயா வ.உ.சி பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். வ.உ.சி அவர்களுடைய திருவுருவச் சிலை டெல்லி பாராளுமன்றத்திலே அமைக்கப்பட வேண்டும் என்றும்.